வணக்கம் மக்களே. தன் புகழை விட தன் பக்தர்களின் புகழை உலகமறியச் செய்வதே பகவான் கிருஷ்ணரின் விருப்பம். கிருஷ்ணரின் மிக தூய பக்தர்கள் கிருஷ்ணருக்காக நரகத்தையும் ஏற்க தயாராக இருந்தார்கள் என்பதை விளக்கும் ஒரு தூய பக்திமிக்க சம்பவத்தை நாம் காணலாம். துவாரகாவில் ஒருமுறை கிருஷ்ணர் தனக்கு தலைவலி ஏற்பட்டது போல் காட்டிக்கொண்டார். இதனால் கிருஷ்ணரின் பக்தர்கள் எல்லாம் பலவிதமான மருந்துகளை கொண்டு வந்து கொடுத்தனர். ஆனால் எந்த மருந்தும் பலன் தரவில்லை. கிருஷ்ணரின் தலைவலியும் சற்றும் குறையவில்லை. கடைசியில் பக்தர் எல்லாம் சேர்ந்து கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, தங்களின் தலைவலி தீர என்ன செய்ய வேண்டும் என்று துயரத்தோடு கேட்டார்கள். உடனே கிருஷ்ணர், எனது தூய பக்தர்களின் பாதங்களில் இருக்கும் தூசியை கொண்டு வந்து என் தலையில் இட்டால் தலைவலி சரியாகிவிடும் என்றார். இதை கேட்டதும் துவாரகாவிலிருந்த தூதுவர் ஒருவர் கிருஷ்ணர் கேட்ட தூய பக்தர்களின் பாத தூசியை பற்றுக்கொள்ள எல்லா பக்கமும் அனுப்பப்பட்டார். கிருஷ்ணரின் சார்பில் சென்ற அந்த தூதுவர் மிகச் சிறந்த ரிஷிகள், முனிகள் என்கிற வகையில் பெரிய பெரிய பல பக்தர்களையும் பக்தைகளையும் அணுகி கேட்டார். கிருஷ்ணர் தலைவலியில் இருக்கிறார், உங்கள் பாத தூசியை பூசிக்கொண்டால் அவருடைய தலைவலி நீங்கிவிடுமாம், தயவு செய்து தங்களின் பாத தூசியை கொடுங்கள் என்று பணிவுடன் விண்ணப்பித்தார். ஆனால் எவருமே இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. மகாஜனங்களில் ஒருவரான நாரதர் உட்பட தங்களின் பாத தூசியை தர அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அது அபவாதம் என்று கருதினர். பகவானின் தலையில் தங்களின் பாத தூசியை விழச் செய்தால் அது எவ்வளவு பெரிய பாவம், கூடவே கூடாது. அப்படி செய்தால் கொடூரமான நரகத்திற்குத்தான் நாம் செல்ல வேண்டும் என்று விளக்கிச் சொன்னார்கள். நாலா பக்கமும் எங்கே சென்றாலும் எல்லா பக்தர்களும் இதே பதிலைத்தான் சொன்னார்கள். இதனால் என்ன செய்வதென்று அறியாத தூதுவர் கிருஷ்ணரிடமே திரும்பிச் சென்றார். கிருஷ்ணா, தங்களின் பக்தர்களின் பாத தூசியை வாங்கி வருமாறு அனுப்புனீர்கள். ஆனால் யாருமே தர முன்வர மாட்டேன்கிறார்கள். உங்களின் தலைவலி தீர வேறு ஏதாவது மருந்து இருக்கின்றதா என்று கேட்டார். இதை கேட்ட கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, சேவகனே, வருத்தப்படாதே, நீ விருந்தாவனத்திற்கு செல். விருந்தாவனத்தில் இருக்கும் எனது பிரியமான பக்தர்களிடம் சென்று கேள், அவர்கள் நிச்சயம் தருவார்கள் என்று கூறினார். பிறகு அந்த தூதுவர் கிருஷ்ணர் கூறியது போலவே விருந்தாவனத்திற்கு சென்றார். அங்கிருந்த மக்கள் எல்லோரும் பகவானின் திவ்யமான சரிதங்களை பேசிக்கொண்டும் பகவானின் நாமங்களை உச்சரித்து கொண்டும் கிருஷ்ண பக்தியில் ஆழ்ந்து இருந்தனர். கிருஷ்ணர் விளையாடிய விருந்தாவன மண்ணை தொட்டு வணங்கி தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்ட அந்த தூதுவர் விருந்தாவனத்தின் தலை சிறந்த கிருஷ்ண பக்தர்களான கோபியர்களிடம் சென்று விபரத்தை கூறினார்.
கிருஷ்ணர் தலைவலியாக இருக்கின்றார், எந்த மருந்துகளும் பலன் தரவில்லை. ஆனால் பக்தர்களின் பாத தூசியை தலையில் இட்டுக்கொண்டால் சரியாகிவிடும் என்று கிருஷ்ணரே கூறுகின்றார். எனவே நான் எல்லா இடங்களுக்கும் சென்று மிகச் சிறந்த பக்தர்களின் பாத தூசியை கேட்டேன். யாரும் பாவத்திற்கு அஞ்சி தங்களின் பாத தூசியை தர முன்வரவில்லை. கடைசியாக இங்கு வந்துள்ளேன், நீங்களாவது தருவீர்களா என்று கேட்டார். இதை கேட்ட உடனேயே கோபியர்கள் அனைவரும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தனர். என்ன, நம் கிருஷ்ணருக்கு தலைவலியா? எந்த மருந்துகளும் பலன் தரவில்லையா? அப்படி என்றால் இன்னமும் கிருஷ்ணர் தலைவலியுடன் தான் இருக்கின்றாரா? ஐயோ என்று அனைவரும் வருந்தினர். பின்னர் சிறிதும் தாமதிக்காது மண் தரையில் தங்கள் பாதங்களை மிதித்து பெரிய பெரிய பானைகளில் தங்களுடைய பாத தூசியை அள்ளி அள்ளி தந்தனர். இந்தாருங்கள் பாத தூசி, எங்கேயுமே நிற்காமல் உடனே கிருஷ்ணரிடம் கொண்டு செல்லுங்கள். கிருஷ்ணரின் தலையிலிட்டு கிருஷ்ணருடைய தலைவலியை போக்குங்கள் என்று தூதுவரை விரைவுபடுத்தினர். ஆனால் தூதுவருக்கோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எனவே அதை நிவர்த்தி செய்து கொண்டு புறப்பட விரும்பினார். ஆகவே கோபியர்களிடம், மகாபக்தர்களே, கிருஷ்ணரின் தலையில் உங்கள் பாததூசியை இடுவது பெரிய பாவம் அல்லவா? நீங்கள் யோசிக்காமல் இப்படி பாததூசியை தருகின்றீர்களே, இதனால் நீங்கள் கடுமையான நரகத்திற்கு செல்வீர்கள் என்று அறியவில்லையா என்று கேட்டார். அதற்கு கோபியர்கள், எங்கள் பிரபு கிருஷ்ணரின் தலைவலி முதலில் நிற்க வேண்டும், அவ்வளவுதான். எங்கள் பாத தூசியை இட்டால்தான் கிருஷ்ணரின் தலைவலி தீரும் என்றால் அதற்காக நாங்கள் எத்தனை நரகங்கள் எங்களுக்கு கிடைத்தாலும் சரி, அந்த துன்பத்தை அனுபவிக்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் கிருஷ்ணரின் தலைவலி நீங்கிவிட்டால் போதும், அது ஒன்றே எங்களுக்கு வேண்டும் என்று ஆழ்ந்த பக்தியுடனும் அன்புடனும் தெரிவித்தார்கள். இதை கேட்டதும் தூதுவரின் மனம் அப்படியே இளகி போனது. என்னே கோபியர்களின் பக்தி! விருந்தாவனத்து கோபியர்கள் தருவார்கள் என்று கிருஷ்ணர் உறுதியாக கூறியதன் அர்த்தம் இப்போதுதான் அந்த தூதுவருக்கு புரிந்தது. பிறகு விரைந்து சென்று கிருஷ்ணருக்கு அந்த பாததூசியை அளிக்க கிருஷ்ணர் தலைவலி நீங்கி திருப்தி அடைந்தாராம். கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதையே தங்கள் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார்கள் கிருஷ்ணரின் மிகச் சிறந்த பக்தர்களான கோபியர்கள். எனவே அவர்கள் தங்களை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. தாங்கள் நரகத்திற்கு சென்றாலும் பரவாயில்லை, கிருஷ்ணர் குணமாக வேண்டும் என்றே நினைத்தார்கள். எனவேதான் கோபியர்கள் எல்லா மிகச்சிறந்த பக்தர்களிலும் மிகச் சிறந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.